Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நலம். பாருங்கள், ஒரு பேட் நியூஸுங்க. அதாவது நம்ம வீட்டில் 5 குட்டி போட்டுச்சுன்னு சொன்னோம்ல முயல், அதில் ஒரு பாப்பா வந்து டெத் ஆயிட்டாங்க. அதாவது அது பொண்ணா ஆனான்னு கூட தெரியலை. ஸோ கஷ்டமாயிடுச்சு. ஒரு 2-3 நாளாக அந்த ஃபீலிங்லேயே இருந்து அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியல என்னால். ஒரு அழகான ஒரு ஒயிட்டு, அது ஃபுல் பியூர் ஒயிட்டு. இந்த பாருங்கள், இதில் 4 குட்டி தான் இருக்கான். இந்த ஒயிட் கலர் மாதிரியே இன்னொன்று ஒயிட் இருந்ததுங்க. ஆனால் அதான் லாஸ்ட்டு போட்டு குட்டியாக என்னென்னு தெரியல, இம்யூனிட்டி பவர் இல்லையா என்னன்னு தெரியல, ஒன்றுமே புரிய மாட்டேன்ட்டு மைண்டே டிஸ்டர்ப் ஆகிடுச்சுங்க. அதனால் இறந்து போயிடுச்சு. இங்கே பாருங்கள், மற்ற குட்டியெல்லாம் செம்ம பிரிஸ்காக ஆக்டிவாக இருக்கான். ஸோ அவனுக்கு டெய்லி வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணுறோம். அதாவது அதோடைய இடத்த வந்து தூய்மைப்படுத்தி வைக்கணும் அல்லவா? அதனால் வந்து நம்ம அதோடைய இடத்த கிளியர் பண்ணுறதுக்காக அது பாக்ஸில் இருந்த வேப்பலெல்லாம் எடுத்துகிட்டு பேப்பர் போட்டு வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி இதுக்கு வேப்பலை போடலான்னு சொல்லிட்டு கிளியர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஒரே ஒரு ஒயிட் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கான். மற்ற எல்லாமே குட்டியாக தான் இருக்குது. ஆனால் கண்ணு முழிச்சிட்டு அது தாய் போலேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆக்டிவாக இருக்குது. எல்லாம் சுட்டித்தனமும் பண்ணுது. காலை விரிக்கிறான், அப்படியே காதை சொறிகிறான். அங்கே பாருங்கள், காமெடியாக இருந்தது பார்க்கவே அவ்வளோ அழகாக. சரி, இருந்தாலும் இதை இனி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறதும் ஒரு பாவமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு உயிரினத்தை வளர்க்குறது பெருசு இல்லைங்க, ஹாப்பியாக இருக்குது. ஆனால் அது இறக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்காகவே நான் சொல்லியிருக்கேன், கண்ணை முழிச்சு அதுவே அது சாப்பாடை திங்கும் போது நம்ம வந்து இதை கொடுத்துடணும் யாருக்காவது அப்படின்ட்டு தான் இருக்கும் பிளானில். ஆனால் அழகாகவும் இருக்குது, கொடுக்கவும் மனசு இல்லை. ஸோ தாய்கிட்டேருந்து இப்போ பிரிக்கக்கூடாதுல்ல, அதனால் தாயோடு சேர்த்து யாருக்காவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துடலான்ட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த முயல் பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் பேர் வைக்கலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே நிறைய தடங்கள் வந்துடுச்சு. அவங்க அப்பா தான் சொன்னாங்க, அது கண்ணு முழிச்ச அப்புறம் நல்லா ஓடட்டும், அப்போ நம்ம ஒவ்வொரு பேர் செலக்ட் பண்ணி வைப்போன்ட்டு. அதுக்குள்ளேயோ ஒரு குட்டி வேறு இறந்துட்டு கஷ்டமாக இருந்தது. பாருங்கள், இதுதான் ஒயிட்டு. இதே மாதிரி இருந்த குட்டி தான் ஒன்று இறந்துட்டு. ஸோ அழகாக க்யூட்டாக இருக்குங்க, பார்க்கவே செம்மையாக இருக்குது.
இவன் தான் முதல் குட்டி போலனா, கொஞ்சம் பிக்கா இருக்காங்க. இவன் தான்
இந்த லாஸ்ட்
ரொம்ப குட்டியா இருக்கான்.
ஃபர்ஸ்ட்டு செகண்டு, இது பெருசா இது பெருசா?
இந்த இதுல போடல, கை வைக்காதறியம்மா.
Third third fourth, first second third fourth.
இங்கே பாரு, வேப்பல போட்டதுக்கு
இங்கே இருக்கிற வேப்பிலையா இங்கே இருக்க பண்ணும் ஓடிடுச்சு.
பாப்பா பாவம் பாப்பா, பிடிக்காத கையில கையில வளராது அது.
இருமா வேப்பில வச்சிருக்கேன்.
வேப்பெல்லாம் வைக்காத, குத்தும் அதுக்கு.
இருமா அப்புறம்
உள்ள போறோம்.
ஒன்னே ஒன்று.
இந்தா தின்றானுங்க இலைய. அங்க பாருங்க, நறுக்கு நறுக்குன்னு தின்றான்.
ஒருத்தன் காது சொறையிறான், இன்னொரு காதை சொரந்தாங்க.
இங்க இந்தா இவனும் தின்றான்.
திங்குறானா?
ரெண்டு பேரும் தின்றானுங்க.
திங்கட்டும் திங்கட்டும்,
இந்த பாருங்க.
அம்மா குட்டி எழுத்தாமா.
ஏய் ரியா, நீ இழுத்தோன்னா அது முந்தாயிட்டு ரியா.
விடுவாத பாப்பாமா.
இப்படி வாப்பா. இந்த பாருங்க தின்றான்.
இந்த இது தளிர குடுமா, இது தின்னும். தளிர குடு,
இந்த பாருங்க, இதோ இங்க ஒருத்தன் தின்றான்.
தளிர குடு.
அம்மா அவனுக்கும் வேணும்னு நினைக்கிறேம்மா வெள்ளரிக்கா. கண்ணு இதை பாருங்க, கண்ணு திறந்துட்டானுங்க. ஓட்டுதான், ஓட்டி ஓட்டி ஓடு ஓடு ஓடுறானுங்க. பாருங்க, ஏய் தின்றான்.
அக்கா இவன்
அம்மாவோட ட்ரெஸ்ஸுக்குள்ள போய் பூந்துக்கிட்டான்.
இது வேணாம்.
இழுத்து வச்சாலும் உள்ளதான் பூந்துட்டான். ரெண்டு பேரும் அப்படிதான் பண்றானுங்க. கண்ணை திறந்துட்டானுங்க. இதோ
சாப்பிடுடா சொல்லு, சாப்பிடு. தூரம் வைக்க கூடாதா?
இந்தா
கிட்டதான் வைக்கணுமா?
ஏன்டா பயந்து தொலைங்க?
அம்மா இங்க பாரு,
ரியாக்கு அப்படியே எடுமா.
அதை பாருங்க, ஏறி உட்காந்துக்கிட்டான்.
ரியா மேல ஏறி உட்காந்துட்டான்.
இங்க பாருங்க
வேப்பிலை
பாவமா அது.
கீழே விடுறியா? கீழே விடு. இவ்வளோ வேப்பிலை பிரிச்சு போட்டாச்சு. நல்லா சமமா ஆக்கி விட்டுட்டு
அம்மா சாப்பிடுறேன் பாருமா.
நீ விடு விடு, கீழே விட்டுறேன். எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க.
அம்மா ப்ளீஸ்,
வா, நான் எவ்வளவு நேரம் வச்சுட்டு இருந்தேன்ல, ப்ளீஸ்லாம் வேணாம்.
இவனுக்கு கொடுக்குறேன்.
பாவம் அது, வலிக்கும் உடம்பு.
இவனுக்கு
தின்னதுல அது இலைய பழகி.
எப்படி உட்காந்துருக்கான் பாருமா, சப்பையாயிட்டு இருக்கான். உள்ள வயிற்றை இழுக்கிறானா. ஏய் உங்க தடவை சொன்னா புரியாது.
இங்க பாருமா, இங்க வந்துட்டான்.
விடு விடு. இதெல்லாம் ஓட்டா இருக்கு, சமப்படுத்தி அழகா விடு. கீழே குடுமா.
அதுவே திங்கட்டும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தின்றான்.
அவளை பிடிச்சி அதை ஊட்டுங்க.
ஊட்டி விட்டாதான்
தின்னுதுங்க, சூப்பரா இருக்கு தந்துங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குத்துமா வலிக்கும். சரி, எல்லாத்தையும் எடுத்து உள்ள விடுமா?
ஆ, 5 2
1 3 4.
3
4.
விடு விடு விடு, டச் பண்ணக்கூடாது. அது உள்ள விட்டோன்னு டச் பண்ணக்கூடாது.
எல்லா குட்டியும் ஜாலியா இருக்கிறாங்க.
ஜாலியாக விளையாட்டோம் அவங்க.
பாய்
இரு இரு
ரியா பை,
பாய் சொல்லுங்க எல்லாரும்.
ரியா ரியாபா,
இரு, அப்படி பண்ணாதடியா பாப்பா.
நான் குடுக்குதுன்னு சொல்றேன். குட்டாலே பேசுது.
நல்லா தூங்குறான். டேய் செல்லம்,
என்னடா காய்ச்சலிக்குதா?
அவன் வயிறு பாருமா,
காய்ச்சல்லாம் அடிக்கல, அவன் ஜாலியாக விளையாடுறான். தூங்குறான். விடு விடு விடு
ஒழுங்கா உட்காரண்டா. இந்த பாருமா எப்படி இந்த பாருங்க, இங்க அம்மிக்கிட்டேனா அப்ப அங்க அம்மிங்கிச்சு.
விடு, அவன் விளையாடுவான் பாப்பா. ஆமா,
இந்த பாருங்க, சப்பி விட்டோன்னா சப்பி அவங்க.
வேப்பிலை தின்னு கத்துக்கிட்டான். இலைங்கள்லாம் திங்க பழகிட்டானுங்க. அம்மா எப்படி சாப்பிட்றாங்களோ அது போல பிள்ளைங்களும். கோவத்துல இருக்காரு இவரு.
எங்களை தொந்து விடாம நீங்க மட்டும் தொந்து விட்டுருக்கீங்களா? அவனை மட்டும் என்ன அப்படி கேக்குறான். இவன் எவ்வளோன்னு இருக்கான், இவங்கெல்லாம் நல்லா பெருசு.
இலை தின்ன கத்துக்கிட்டானு.
அதை ஏமா மூந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான். தாயும் பிள்ளைங்களும் சந்தோஷமாக கூண்டில் விளையாடிட்டு பால் குடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து 12வது நாள் குட்டி. ஸோ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இன்னும் ஒரு 2-3 நாளில் வெளியே விட்டுருவோம். ஜாலியாக அது வளர்ந்து விளையாடும். ஸோ பாருங்கள், இது எத்தனை நாளைக்கு எங்கள் வீட்டில் இருக்கும்னு தெரியல. ஸோ யாருக்காவது கொடுத்துடலாம் தான் இருக்கும். யாராவது வேணும்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக சந்திப்போம். Bye friends.